அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. இன்னைக்கான வீடியோவில் நம்மோட கடன்கள் எல்லாமே நீங்கி இன்னும் செல்வம் நம்மளை தேடி வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு 5 திக்ருகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த 5 திக்ருகளை மட்டும் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வந்து வளமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒருபோதுமே வந்து உங்களுக்கு வறுமைங்கிறதே வராது இன்ஷா அல்லாஹ். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கடனும் ஒருபோதுமே இருக்காது. நம்ம கிட்ட எந்த அளவுக்கு கடன் இருந்தாலும் சரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை வந்து நமக்கு லேசாக்கி தந்துடுவான். இதை வந்து கண் கூட உங்களால் வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரி மிகச்சிறந்த இன்னும் நம்மளோட செல்வத்தில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு 5 திக்ருகள் தான் இது. யாருக்கெல்லாம் வந்து கடன் இருக்கோ, வறுமை இருக்கோ, இன்னும் பணம் வந்து தேவையா இருக்கோ, இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை நீங்கள் வந்து ஓத தொடங்குங்க. அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் ISLAM TALKS TAMIL-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வந்து சொல்லுங்க. அதில் முதல் திக்ரு என்ன அப்படின்னா சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். இது பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த அற்புதமான ஒரு திக்ரு தான் இது. ஏன்னா ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, யாரோ சொல்லலா எனக்கு வந்து கஷ்டம் இருக்கு, எனக்கு செல்வத்தில் வந்து பரக்கத்தை வந்து அல்லாஹ் கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு திக்ரை வந்து எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த திக்ரை வந்து சொல்லி கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஃபஜ்ருக்கு பிறகு 100 முறை ஓதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் அந்த சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரோ சொல்லலா எனக்கு அல்லாஹ் வந்து பரக்கத்தை ஏற்படுத்திட்டான், என்னோட செல்வத்தை வந்து எங்க வைக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு வந்து செல்வம் வந்து மிகைத்திருக்கு, அல்லாஹ் எனக்கு பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இது அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த திக்ரு. முஃமினான ஒவ்வொரு மக்களும் அவசியமா நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஜ்ருடைய வேளையில நீங்க வந்து ஓதிக்கொள்ள வேண்டிய மிக சிறந்த திக்ரு தான் இது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலத்துல நமக்கு வந்து செல்வம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையா இருக்கு இல்லையா? அந்த தேவையை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மிக சிறந்த திக்ரு தான் இது. இந்த திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதிட்டீங்க அப்படின்னா செல்வத்துல எந்த விதமான குறைகளுமே அல்லாஹ் உங்களுக்கு வந்து தரமாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வத்துல பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். இதை விட நமக்கு வந்து சிறந்தது வேற எதுவுமே இருக்க முடியாது இல்லையா? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரையும் நீங்க வந்து 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது கடன் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும், நான் கேட்கறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு உடனே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக சிறந்த வார்த்தை, நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா.
லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு நிலைமையில் இருந்தாலும் நீங்கள் சரி, எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டத்துலையா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மனவேதனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் அந்த நேரத்தில் ஓதி பாருங்களேன். நீங்கள் மனசார அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட வச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா நொடியிலேயே அல்லாஹ் உங்களோட கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கிடுவான். அது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை ஓதி உணர்ந்தா மட்டும்தான் அது உங்களுக்கு வந்து புரியும். நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் ஓதி உணர்ந்திருக்கிறேன், அதனால் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால நீங்களும் மனசார அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட நீங்கள் இந்த ஒரு திக்ரை ஓதணும். அவ்வளோ ஒரு அற்புதமான திக்ரு தான் இந்த லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அப்படிங்கிறது. நம்மளோட கவலைகள் எல்லாமே வந்து அல்லாஹ் வந்து தூரப்படுத்திடுவான். இதை நீங்கள் சொன்ன மறுகணமே வந்து இது நடக்கும். கடன்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை வளமையாக நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஓதுங்க. இன்னும் கவலையிலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இன்னும் நோயிலேயே தான் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னும் வறுமையிலேயே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தருமே நீங்கள் எல்லாருமே உங்களோட வாழ்க்கை வந்து அற்புதமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் வளமையாக வந்து கடைப்பிடிச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஓதும் போதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோட கஷ்டங்களை வந்து லேசாக்குறான், கடன்களை தூரப்படுத்துறான். இன்னும் உங்களோட கேட்கக்கூடிய துஆக்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வந்து கொடுத்துருவான். உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் சரி, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லான்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக இது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு திக்ரு தான் இது. நீங்கள் எந்த நேரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை எப்படிப்பட்ட இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த மாதிரி தேவை இருந்தாலும், உடனே ஒரு கஷ்டம் வருதா, ஒரு தாங்க முடியாத மனவேதனை ஏற்படுதா, இல்லை இதை எப்படி நம்மளால் சமாளிக்க போகிறோம், ஒரு நேரம் நமக்கு வந்து எல்லாமே இருண்ட மாதிரியே இருக்கும், எங்கே போனாலும் நமக்கு வந்து வழியே இல்லையே, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் ஏற்படுது, இந்த மாதிரியெல்லாம் சுருங்கி போய் ஒரு நேரத்தில் உட்காருவோம் இல்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உடனே இந்த ஒரு திக்ரு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதி தான் வந்து பாருங்களேன். இன்ஷால்லா இதை நீங்கள் ஓதுன மறுகணமே வந்து அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து சேர்ப்பான். அதனால இன்ஷால்லா இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் வந்து 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அஸ்தகுஃபிருல்லா, அஸ்தகுஃபிருல்லா, அஸ்தகுஃபிருல்லா அப்படிங்கிற இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் 100 முறை ஓதணும். இந்த இஸ்திக்ஃபாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான சிறப்புகள் வந்து சொல்லப்படுது. அதில் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா நம்முடைய துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை வந்து இந்த இஸ்திக்ஃபார் வந்து நீக்கிவிடும். இன்னும் கடன்களில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வார்த்தைன்னு சொல்லலாம். ஆக சிறந்த ஒரு வார்த்தை தான் இது. அதனால இன்ஷால்லா உங்கள் வாழ்க்கை வந்து கடன்லேயே மூழ்கி இருக்கா, இன்னும் கஷ்டங்கள்லேயே மூழ்கி இருக்கா, கவலையிலேயே தான் ஒரு ஒரு நாள் ஓடிட்டு இருக்கா, இன்ஷால்லா இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை நீங்கள் வந்து ஓத தொடங்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில நாட்கள்லேயே, ரொம்ப கம்மியான நாட்கள்லேயே உங்களோட கடன்கள் வந்து எந்த அளவுக்கு இருந்தாலும் சரி உங்களுக்கு அது எல்லாத்தையுமே வந்து லேசாக்கி தந்துடுவான். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட துஆக்கள் கபூல் ஆகலை, நான் கவலையிலேயே தான் இருக்கேன், எவ்வளவோ நானும் துஆ கேட்டுட்டு இருக்கிறேன், சூழ்நிலைகள் வந்து மாறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஒரு திக்ரை நீங்கள் வந்து ஓத தொடங்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையுமே உங்களுக்கு வந்து மாற்றி தந்துடுவான். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா அமல்களை விடவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் விரும்பக்கூடியது ஒரு சிறந்த அமல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த இஸ்திக்ஃபார் தான். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அஸ்தகஃபிருல்லா, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இதுல நீங்க வந்து இஸ்திக்ஃபார்லயே ரொம்ப சின்னது, ஆக சின்னது அஸ்தகஃபிருல்லா தான். நீங்க அஸ்தகஃபிருல்லான்னு மட்டும் சொல்லலாம், இல்ல அஸ்தகஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி அப்படின்னு நீங்க வந்து சொல்லலாம். யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்ற இந்த கேட்கக்கூடிய இந்த வார்த்தை தான் அல்லாஹுக்கு வந்து மிக பிடிச்ச வார்த்தை. இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொல்றதுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து அவ்வளோ ஒரு கஷ்டங்களை கொடுக்குறான், கடன்களை கொடுக்குறான், வறுமையை கொடுக்குறான், இன்னும் கவலையாவே இருக்கா. நீங்க வந்து இந்த இஸ்திக்ஃபாரை சொல்லுங்க. ஏன்னா நமக்கு வரக்கூடிய அதிகமான கஷ்டங்கள், சோதனைகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்றைக்கோ ஏதோ ஒரு தவறு செஞ்சிருப்போம், இல்லை நம்ம வந்து ஹராமான வாழ்க்கையிலே ஈடுபட்டுட்டு இருப்போம், இல்லை நம்ம வந்து எல்லாமே அல்லாஹுக்கு பிடித்த மாதிரி செஞ்சுட்டு ஏதோ ஒரு டைம்ல சூழ்நிலை காரணமாகவோ இல்லை ஒரு ஆசைகள் காரணமாகவோ நம்ம என்ன செஞ்சிருப்போம்னா ஹராம்ல ஈடுபட்டிருப்போம். அதுக்கு அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், நீ ஹராம்ல ஈடுபட்டுட்டியா, என்கிட்ட வந்து மன்னிப்பு கேளு, நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்காகவே அல்லாஹ் ஒரு சோதனை நம்ம வாழ்க்கையில கொடுப்பான். அப்ப நம்ம என்ன செய்வோம், இந்த சோதனைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இஸ்திக்ஃபார் எடுப்போம். அப்ப அல்லாஹ் வந்து எதுக்கு நம்ம சோதனை கொடுக்குறான், நம்மளை மன்னிக்கிறதுக்காக தான் அவன் நமக்கே சோதனை தரான். அப்ப நம்ம இந்த மன்னிப்பின் மூலமா அவனை நெருங்கணும் அப்படின்னா நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பும் கிடைக்கும், நம்மளுடைய சோதனைகளும் ஒன்று ஒன்றா நீங்கும். நம்முடைய சோதனைகள் நீங்க நீங்க நம்முடைய தேவைகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷால்லா இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னா, என்னுடைய அடியான் தன்னோட இயலாமையை சொல்லிட்டு என்கிட்ட வந்துட்டான், என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டான், நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தோஷத்துல கொடுக்குறானா. எனவே இன்ஷால்லா கடனாலேயே வந்து மிகைத்தவங்க, இன்னும் கஷ்டங்கள்லேயே இருக்கிறவங்க இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை நீங்க வந்து வளமையா ஓதுங்க. இன்னும் துஆக்கள் கபூல் ஆகணுங்கிற அவசியத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அதிக அளவுல நீங்க வந்து ஓதிக்கிட்டே இருங்க. எண்ணிக்கைக்கு கணக்கே இல்லாம நீங்க ஓதுங்க. குறைஞ்சது ஃபஜ்ருக்கு பிறகு நீங்க வந்து 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா யா ரஸாக், யா ரஸாக், யா ரஸாக். இது பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த இஸ்ம. இந்த வார்த்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு 99 திருநாமங்கள் இருக்குது, இதுல நீங்க ஒரு பெயரை கொண்டு என்னை அழைத்தாலும் நான் வந்து பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப நம்ம யா ரஸாக் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்கும்போது, ரிசுக் அளிக்கக்கூடியவனே எனக்கு தந்துரு அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட கையேந்தி நம்ம வந்து கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அழைப்புக்கும் அல்லாஹ் வந்து நமக்கு பதில் கொடுப்பான். நம்முடைய வாழ்க்கையில அதிக அளவுல நமக்கு வந்து ரிசுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதுல பரக்கத்தையும் நமக்கு வந்து ஏற்படுத்துவான். எனவே யாருக்கெல்லாம் செல்வத்துல வந்து பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ நிச்சயமா இந்த ஒரு வார்த்தையை நீங்க வந்து ஓதுங்க. யா ரஸாக் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ். இதை நீங்க அதிக அளவுல நீங்க வந்து ஓதுங்க, இதுவே வந்து போதுமானதா இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரையும் நீங்க வந்து ஃபஜ்ருக்கு பிறகு நீங்க வந்து 100 முறை ஓதிக்கோங்க. நம்ம எதுக்கு எல்லா திக்ரையுமே நீங்க ஃபஜ்ருக்கு பிறகு நீங்க ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு நாளினுடைய ஆரம்பமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபஜ்ர் தான். ஸோ அப்படி நீங்கள் தஹஜ்ஜத்தில் விழிக்கிறீங்க அப்படின்னா தஹஜ்ஜத் முடிச்சுட்டு நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க, அது இன்னுமே வந்து சிறப்பானது. இல்லை தஹஜ்ஜத்துக்கு ஒரு நேரம் உங்களால் எந்திரிக்க முடியல அப்படின்னா ஃபஜ்ருக்கு பிறகு நீங்கள் இந்த திக்ருகள் எல்லாமே நீங்கள் வந்து கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தில் அதிகம் அதிகமாக வந்து பரக்கத்தை இறக்கக்கூடியவன். அந்த நேரத்தில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களோட துஆக்கள் மறுக்காமல் அவனும் கொடுப்பான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதிம் மின் பக்தி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். இது பார்த்தீங்க அப்படின்னா சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான் இது. இந்த வசனத்தை தான் அவங்க வந்து ஓதுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அரசாங்கத்தை வந்து ஏற்படுத்துறான். இதோட பொருள் என்ன அப்படின்னா, என் இறைவனே, என்னுடைய ரப்பே, எனக்கு ஒரு அரசாங்கத்தை வந்து நன்கொடையாக நீ அளிப்பாயாக. எந்த அளவுக்குன்னா இதுவரைக்கும் நீ யாருக்குமே கொடுக்காத அரசாங்கத்தை பதவியை எனக்கு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளியாக இருக்கிறாய் அப்படின்ற இந்த வார்த்தை கொண்டுதான் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ் கிட்ட வந்து துஆ கேட்குறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்றான் அப்படின்னா அரசாங்கத்திலேயே மிகப்பெரிய அரசாங்கத்தை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கிறான். அப்படிப்பட்ட மிக சிறந்த ஒரு திக்ரு தான் இது. இந்த துஆவையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மளோட வாழ்க்கையில வளமையா ஓதிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி செல்வத்துல இன்னும் பரக்கத்தையும் கொடுத்து நம்மளையும் செல்வந்தனாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதுல சொல்லக்கூடிய இந்த 5 திக்ருகளையுமே நீங்க வந்து ஓத தொடங்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வறுமையை நீக்கி, கடன்களை நீக்கி, இன்னும் உங்களோட செல்வத்துல பரக்கத்தையும் கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை செல்வந்தனாக மாற்றி தரும். இப்ப அந்த 5 திக்ருகள் நம்ம என்ன சொன்னோம்? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் 100 முறை, அடுத்து லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் 100 முறை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் 100 முறை, யா ரஸாக் யா அல்லாஹ் 100 முறை, ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப் இது 100 முறை. இந்த 5 திக்ரிகளை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தினமுமே ஃபஜ்ரு முடிச்சுட்டு இந்த 5 திக்ரிகளை 100 100 முறை நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் ஓதி முடிங்க. ரொம்ப கம்மியான நாட்களே, ரொம்ப சில நாட்களே உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் வாய்ந்ததாக மாற்றி தருவான். இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செல்வத்தை தேடி போக தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வத்தை உங்களை தேடி வர வைப்பான். அந்த அளவுக்கு அற்புதமான திக்ருகள் தான் இது. இந்த திக்ருகளை நீங்கள் வளமையாக ஓத தொடங்க. இன்றிலிருந்தே நீங்கள் வந்து ஆரம்பிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நீங்கள் மாற்றங்களை ஏற்படுத்துறான்னு சொல்லிட்டு அந்த அதிசயத்தை நீங்களே வந்து கண்கூடா நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இதில் சொல்லக்கூடிய இந்த 5 திக்ருகளில் நீங்கள் வந்து 4 திக்ருகளை மட்டும் நீங்கள் எல்லா நிலையிலையும் நீங்கள் வந்து ஓதிக்கிறலாம். ஒரு திக்ரை மட்டும், அந்த ஒரு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட குர்ஆன் ஆயத்து இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் வந்து மாதவிடாய் காலகட்டங்களில் நீங்கள் பெண்களாகிய நீங்கள் வந்து தவிர்த்துருங்க. மற்றபடி மீதி 4 திக்ருகளையும் நீங்கள் வந்து வளமையாக எல்லா காலங்களையும் நீங்கள் வந்து ஓதிட்டு வரலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த 5 திக்ருகளையும் ஓதி அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து துஆ செஞ்சு அவனிடமிருந்து செல்வத்தை பரக்கத்தாக பெற்று செல்வந்தனாக மாறக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.